ஹே காய்ஸ், வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் வணக்கம். இது உங்கள் wrestling king Tamil, நான் உங்கள் ரகுமான். உங்கள் எல்லாருக்குமே தெரியும், இன்னைக்கு எலிமினேஷன் சேம்பரில் இருக்கிற ஒவ்வொரு கண்டென்ட்டும் பேசுனாங்க. அவங்க என்ன பேசுனாங்க அப்படிங்கிறத தமிழில் பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வந்துருக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தினமும் ப்ரோ ரெஸ்லிங் செய்திகளை தமிழ் மொழியில் தெரிஞ்சுக்கோங்க. ஏய், என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? ஜான் சீனா வந்து இந்த வருடம் ராயல் ரம்போல வெற்றி பெற்றேன்னு சொன்னானே, அதே மாதிரி எலிமினேஷன் சேம்பரில் வெற்றி பெற்றுவோன்னு நினைக்கிறீங்களா? அது நடக்காது. இங்கே இருக்கிற எல்லா மக்களுக்குமே தெரியும், ஜான்சனாவோட கெரியர் முடிஞ்சிருச்சு. ஜான்சனாவுடைய மண்டையை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் அவனுக்கு வயசாகி அவனோட டைமும் முடிஞ்சிருச்சுன்னு. இந்த எலிமினேஷன் சேம்பரில் பங்கேற்கிற மற்ற நாலு பேரும் கேட்காம இருக்கலாம், நான் கேட்பேன். ஏன்னா ஜான்சனா, நீ என்ன எலிமினேஷன் சேம்பரில் கண்டெண்டர் மேட்ச் வந்து குவாலிஃபை ஆகி தான் இந்த மேட்ச்சில் பங்கேற்றிருக்கியா? நான் கேட்குறேன், நான் கேட்குறது தப்புனா தப்புன்னு சொல்லுங்கள். இந்த எலிமினேஷன் சேம்பரில் ஜான்சனா வந்து சண்டை போட்டு குவாலிஃபை ஆனானா? அவன் அவனுடைய செல்வாக்கை பயன்படுத்தி, அவன் ராஜ்யத்தை பயன்படுத்தி, அவன் டபிள்யூ மேலே இருக்கிற ஒரு சில சீட்டிங்கை பயன்படுத்தி இந்த எலிமினேஷன் சேம்பரில் கண்டெண்டராக செலக்ட் ஆகிட்டான். ஒருவேளை ஜான்சனா குவாலிஃபையாக இருந்தால் அன்னைக்கே தோற்று போயிருப்பா. அது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஏன்னா ஜான்சனா இது வரைக்கும் வெற்றி பெறலையே. ரெண்டாயிரத்தி ஐநூறு நாளுக்கு மேலே அவன் தோத்துட்டு தானே இருக்கிறான். இந்த ரெக்கார்டை கண்டினியூ தான் ஜான்சனா பண்ண போகிறான். Because elimination சேம்பர்லையும் ஜான் சீனாவை நான் தான் எலிமினேட் பண்ண போகிறேன். ஜான்சனாக்கு you can see me சொல்லி நான் தான் அவனை வீட்டுக்கு அனுப்பிவிட போகிறேன். ஜான், இதுக்கப்புறமா இந்த ரஸ்லிங் எல்லாம் உனக்கு செட் ஆகாது, பேசாமல் நீ வந்து ஹாலிவுட்டுக்கே போயிரு. ரஸ்லிங்க்கு வருவேன், செவன்டீன் டைம் வேர்ல்ட் சாம்பியன் ஆவேன் அப்படிங்கிற மாதிரிலாம் மனசில் நினச்சிட்டு இருந்தேன்னா நான் இருக்கிற வரைக்கும் அது நடக்காது. Because இப்போ டபிள்யூபிள்யூடைய மொத்த ஆளுமையும் ஏன் கிட்ட தான் இருக்குது ஜானு. அதனால் நான் டபிள்யூபிள்யூ இருக்கிற வரைக்கும் ஒன்னால் கண்டிப்பாக வந்து எலிமினேஷன் சேம்பரை வெற்றி பெற முடியாது. மேபி ஜான்சினாவை கூட நான் வந்து இந்த வருடம் மென்ஸுக்கான எலிமினேஷன் சேம்பரில் எலிமினேட் பண்ணலாம். அதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. மேபி அது நடக்குதா இல்லையாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு பேசிகிட்டு இருக்கும்போது அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா டேமியன் ப்ரீஸ்ட் பார்த்தீங்கன்னா வராது. இவர் பேசினது எல்லாத்தையும் கேட்டு கொஞ்சம் கோவம் அடைஞ்சா வராரு. என்ன ட்ரூ, இந்த ஆணவ பேச்சை நீ இன்னும் குறைக்கலையா? போன வருஷம் நீ இந்த மாதிரி தான் ஆணவமாக பேசின. அப்போ உனக்கு சிஎம் பாங் மேலே ஓ எவ்வளோ கோவம் இருந்தது உனக்கு தெரியும். அந்த கோவத்தில் நீ வந்து உன்னுடைய நிதானத்தை இழந்த. நான் என் மணி இந்த பேங்கை சுலபமாக கேஷிங் பண்ணி உன்னை வீழ்த்தி சாம்பியன் ஆகிற சந்தத்தையும் கிடச்சிது. இதே டொராண்டோ சிட்டியில் இதே அரங்கத்தில் தான் நீ மணி இந்த பேங்கை வெற்றி பெற்ற. அப்போ கூட நீ வந்து சிஎம் பாங் சிஎம் பாங் சொல்லிட்டு இருந்தனால உன் மணி இந்த பேங்கை விட்ட ஒன் டைம் இல்லை டூ டைமில் மோர தான் நிறைய டைம் ஹெவி சாம்பியன்ஷிப்பாக என் கூட மோதி இருக்கிற மணி இந்த பேங்கை கூட கேஷிங் பண்ணிருக்கிறாங்க. என்ன மாதிரி உன்னால் வெற்றி பெற முடியலை, ஏன்னா நீ நிதானத்தை இழந்துட்ட அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு.
அது மட்டும் இல்லாமல் இப்போவும் நீ நிதானமாக தான் இருக்க. seth Rollins ஒரு பக்கம் யோசிச்சுட்டு இருக்கிற, இன்னொரு பக்கம் ஜான்சனாவை பற்றி பேசிகிட்டு இருக்கிற. நீ யாரை பற்றி வேணாலும் பேசிக்கப்பா, உன்ட்ட நிதானமே இல்லை. நிதானம் இல்லாத drew McIntyre ரொம்ப குயிக்காக சுலபமாக நான் எலிமினேட் பண்ண போகிறேன், மீண்டும் மீண்டும் என்கிட்ட தோக்க தான் போகிறேன் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்கும்போது பேசிகிட்டே இருப்பியா இல்லை சண்டை போட வருவியா அப்படின்னு கேட்குறாரு. சண்டை தானே போட்டுட்டா போச்சு அப்படின்னு சொல்லிட்டு சண்டை போடுறதுக்கு drew McIntyre கீழே இறங்குற நேரத்தில் எஸ் கதாநாயகன் வந்து விட்டார், seth ஃப்ரீக்கிங் Rollins. ஏ ஏ நீங்கள் எல்லாருமே பேசுகிறத கேட்டுக்கிட்டே இருந்தேன். இங்கே ஒரு ஹீரோ கண்டிப்பாக தேவைப்படுது, அந்த ஹீரோ நான் தான். மக்களே உங்களுக்கு தெரியும், நீங்கள் என் பாட்டை சிங்கிங் பண்ணுறீங்க, என் பாட்டை பாடுறீங்க, நீங்கள் என்னை நேசிக்கிறீங்க, எனக்கு நல்லாவே தெரியும். இந்த அரங்கம் முழுக்க என் பேர் தான் ஒழிச்சுக்கிட்டே இருக்குது. ஒரு கிரேட்டஸ்ட் வேர்ல்ட் சாம்பியனாக இருக்கணும்னா அது கண்டிப்பாக நான் தான். ஏ டேமியா, நீ பேசிகிட்டு இருந்ததை நான் கேட்டேன். நீ என்ன சொன்ன? சி drew McIntyre வீழ்த்தி நீ வந்து மனித பங்கு கேஷ் பண்ணி ஹெவி வெயிட் சாம்பியன் ஆனதை பற்றி பேசிகிட்டு இருந்த. ஒருவேளை அந்த நேரத்தில் ஏன் கிட்ட நான் இவன்ட்டு இந்த ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை, இந்த முட்டாள் இருக்கேன் நான் முட்டாள், இந்த முட்டாள் கிட்ட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப்பை நான் வந்து தோக்காமல் இருந்திருந்தேன்னா என்கிட்ட ஹெவி வெயிட் சாம்பியன்ஷிப் இருந்து நீ மனித பங்கு கேஷிங் பண்ணியிருக்க முடியுமா? உன்னால் ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்க முடியாது. ஏன்னா நான் ஹெவி வெயிட் சாம்பியனாக இருக்கும்போது நீ மனித பேங்கை ஒரு டைமில் ரெண்டு டைமில் கிட்டத்தட்ட முப்பது டைம் கேஷிங் பண்ண முயற்சி பண்ணியிருப்ப. ஒரு தடவை கூட நீ வந்து வின் பண்ணது கிடையாது. ஏன்னா என்னுடைய பவர் அப்படி. ஆனால் வின் பண்ண உடனே இந்த ட்ரூ கிட்ட இருந்து நீ கேஷிங் பண்ணிட்ட. அவனுடைய பவர் அவ்வளோதான், அவன் ஒரு வெத்து வெயிட்டு. ஒருவேளை என்கிட்ட மணி பேங்க் இருந்திருந்து நான் வந்து மீண்டும் அவனை கேஷிங் பண்ணி வின் பண்ணியிருப்பேன். உங்கள் எல்லாருக்குமே தெரியும் மணி இந்த பேங்கோடைய கிரேட்டஸ்ட்டு கேஷிங் அப்படின்னாலும் நான் தான். ஒருத்தர் மணி இந்த பேங்கை வச்சுக்கிட்டு என்கிட்ட கேஷிங் பண்ணி வீழ்த்த முடியாத ஒரு நபரும் நான் தான் அப்படிங்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காரு. பேச்செல்லாம் கேட்டுட்டு ஓ எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. இன்னொருத்தரை காரணமே ஆட்ட நாயகன் அப்படின்னு சொல்லும்போது சிஎம் பங்கும் அந்த இடத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டார். Cm Punk இப்போ வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. நீங்கள் எல்லாருமே ஒருத்தர் ஒருத்தர் ஜான்சனாவை பற்றியும் ஒரு சில பேர் உங்களுக்குள்ளே இருக்கிற பர்சனல் பகையை பற்றியும் பேசிகிட்டு இருக்கிறீங்க. சில பேர் தன்னுடைய ஆன்மாவை விற்கிறது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு டீல் போட்டுட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறேன். என்ன எங்க ராக்கை வந்து சொல்லிட்டு இருக்காரு, ராக்கையா கோடி ரோட்ஸியா ரெண்டு பேர்ல யார்ட்டையும் ஒருத்தர் சொல்லிட்டு இருக்காரு. ஸோ நான் வந்து இங்கே இருக்கிறவங்களுடைய ஆன்மாயை வாங்கலாம் அப்படின்னு திட்டம் போட்டு வச்சுருக்கேன். ஆனால் இங்கே இருக்கிறதுல சில பேருக்கு ஆன்மாயா இல்லையே. ஏன்னா நான் ரா நெட்ஃப்ளிக்ஸில் seth Rollins ஆன்மாயை பிடுங்கிட்டேன், அவன் ஒரு ஆன்மா இல்லாதவன் அப்படின்னு சொல்லிட்டு seth Rollins பார்த்து சொல்கிறாரு. seth Rollins உனக்கு ஆன்மாயே இல்லை, ரா நெட்ஃப்ளிக்ஸில் பிடுங்கிட்டேன்னு. அண்ட் இந்த drew McIntyre ஆன்மாயை வந்து நான் வந்து ஹெலின செல்லுலேயே பிடுங்கிட்டேன். இந்த drew McIntyre உம் ஒரு ஆன்மா இல்லாத மகன் தான், ஏன்னா அவனுடைய ஆன்மாயும் நான் பிடுங்கிட்டேனே அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு.
ஸோ அதே மாதிரி டேமியன், நான் ஒன்று மட்டும் தான் சந்திக்கல, ஜானை பற்றி தெரியும், ஜான்சனாக்கு என்ன பற்றி தெரியும், நான் வந்து எவ்வளவு கஷ்டமான ஒரு ஆப்போனண்ட், என்னை வீழ்த்துறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிறது அவனுக்கு நல்லாவே தெரியும். அது தெரிஞ்சும் இதில் இருக்கிறான். ஜான், உன்னுடைய கெரியர் லாஸ்ட் டைமில் எப்படின்னு தோற்று போகிறத நினைக்கும் போது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. பட் ஆனால் இந்த வருடம் எலிமினேஷன் சேம்பரை நான் வெற்றி பெற்று நான் அன்டிஸ்பியூட்டட் யூனிவர்சல் சாம்பியனாக தான் போகிறேன். அதை தடுக்க யாராலும் முடியாது. ஆ சார், எக்காரணத்தை கொண்டும் நான் வந்து உங்ககிட்ட தோக்க மாட்டேன், மீண்டும் நான் உன்னை எலிமினேட் பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அதுக்கு seth Rollins ஒரு வார்த்தை சொல்கிறாரு, நான் பார்த்துக்க சிஎம் பாங்கு, இந்த எலிமினேஷன் சேம்பரில் நான் வெற்றி பெறுவேன். ஒருவேளை seth Rollins ஆகிய நான் வெற்றி பெறலைன்னா உன்னை வெற்றி பெற விடமாட்டேன்னு சொல்கிறாரு. ஸோ இதுக்கு சிம்பிளான அர்த்தம் என்ன தெரியுமா? நான் ஒருவேளை தோற்று போயிட்டாலும் நீ ரிங்லேயே இருந்தாலும் நான் அடித்து எப்படியாவது எலிமினேஷன் சேம்பரை தோக்க வைப்பேன்டா அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. ஆத்தா அடி ஆத்தா ஆத்தா, சரியான ஸ்கெட்சாலாக போட்டு வச்சிருக்கிறாரு. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும் seth Rollins, Drew McIntyre, sorry C M Punk. And இப்போ பார்த்தீங்கன்னா இவங்கெல்லாம் பேசிகிட்டு இருக்கும்போது அடுத்த கதாநாயகன் வர வேண்டிய நேரம். Yes, you can see me, John சீனோடைய theme music பார்த்தீங்கன்னா ஒலிக்குது. ரசிகர்கள் எல்லாருமே யா ஜான்சனா வந்துட்டாரு. சிஎம் பாங் ஒரு பக்கம் பார்க்குறாரு, drew McIntyre பார்க்காரு, டேமியன் பார்க்குறாரு, எல்லாரும் பார்க்காரு. John Cena you can see me அப்படின்னு பார்க்கும்போது பால்ஹேமன் மாதிரி தூ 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 தூன்னு ஆயிடுச்சுங்க. வந்துட்டு இருக்குது ஜான்சினா இல்லை, உலகநாதன் லோகன் பாலு. ஐயா உலகநாதா, லோகநாதா, உனக்கு வேற தீம் மியூசிக்கே கிடைக்கலையா? இந்த தீம் மியூசிக் தான் கிடைச்சதா? பாலா போன எங்களுடைய மனசை கெடுத்துட்டியா ஜான்சினா நினைச்சோமே, ரசிகர்களே தலையில கை வைக்கிற அளவுக்கு பண்ணிட்டே ஐயா. கோபாலு கோபாலு. லோகன் பால் சொல்றாரு, என்ன மக்களே ஜான்சினா வந்துட்டான்னு நினைச்சிங்களா? அவன் வரமாட்டான், அவன் ஒரு கோலப்பைய. elimination chamber பாங் ஆரம்பத்தில் சொன்னா நான் இருக்கிறேன் அப்படின்னு. ஏ ட்ரூ, நீ சொன்னது சரிதான், அவன் குவாலிஃபை ஆகலை, கவலை கவலைப்படாத, ஆனால் கண்டிப்பாக எலிமினேஷன் சேம்பரில் எலிமினேட் பண்ணிடுவேன். அது ரொம்பவே சுலபமான விஷயந்தான், ஏன்னா அவன் ரொம்பவே சுலபமான ஒரு பிளேயர், எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே எனக்கு டஃப்பு அப்படின்னு நினச்சிங்கன்னா அதுவும் கண்டிப்பாக கிடையாது. நீங்களும் எனக்கு ஒரு சுலபமான பிளேயர் தான். உங்கள் எல்லாரையும் பீட் பண்ணுவேன். சத் நான் உன்னை பீட் பண்ணுவேன், ட்ரூ உன்னை வீழ்த்துவேன், டேமியன் உன்னை வீழ்த்துவேன். ஏ பங்கு சிஎம் பங்கு எங்கே இருக்கான்னு தெரியலையே, பங்கு எங்கேயாவது பார்த்தீங்களா? சிஎம் பங்கை மட்டும் எனக்கு கண்ணில் தெரிய மாட்டேங்குது அப்படின்னு பேசும்போது, ஏ குருட்டு கபோதி நான் இந்த பக்கம் இருக்கிறேன்டா அப்படின்னு சொல்கிறாரு. ஓ நீ அங்கே இருக்கிறியா? இவங்களையே நீ தான் ரொம்ப சின்ன ரெஸ்லர் மாதிரி எனக்கு தெரியல, அதனால தான் நீ ஹைட் அண்ட் வெயிட்டு ஹைட்டு படி ரொம்ப குட்டியாக இருக்க, ஸ்ட்ரென்த்து படி ரொம்பவே குட்டியாக இருக்கிற, அதனால தான் நீ எங்கே இருக்கிற எனக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கிறாரு. ஐயோ உனக்கு வாய் ரொம்ப அதிகம் தான் ஐயா. எல்லாம் பேசிக்கிட்டு இருக்க போகிறீங்களா இல்லை சண்டை கிண்டை செய்ய போகிறீங்களா? என்ன பாருங்க, எலிமினேஷன் சேம்பரில் நான் வெற்றி பெற்று road to undisputed universal champion ஆக போகிறேன், அதை உங்களால் யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு லோகன் பால். இவர்களை யார் வெற்றி பெற போகிறா எலிமினேஷன் சேம்பரே அப்படிங்கிறத வெயிட் பண்ணி தான் பார்க்க.
ரொம்ப ஓவராக பார்த்தீங்கன்னா லோகன் பால் பேசுனதுனால இதை பார்த்து செம கடுப்பானவர், யோ உன்னை இன்னைக்கு உன்னை சமாதி கட்டாமல் விட மாட்டேனான்னு சொல்லிட்டு ஓடி போய் பார்த்தீங்கன்னா லோகன் பால் அட்டாக் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓடி போகிறாரு. பட் ஆனால் அதுக்குள்ளே உலகநாதே பேசுனதான் நல்லா தான் இருந்தது. ஆனால் ஜான்சனா மட்டும் மிஸ் ஆகிட்டாரு. இதே டொரண்டோ செட்டு இதெல்லாம் நாளைக்கு elimination chamber இருக்குது. நீங்கள் ஜான்சனா வந்திருந்தா உண்மையிலேயே நல்லா இருந்திருக்கும். அவர் மட்டும் தான் மிஸ்ஸிங். ஸோ காய்ஸ், நாளைக்கு கண்டிப்பாக சந்திக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.